மேற்கத்திய நாடுகள் நாகரிகம் பற்றி யோசிக்காத காலத்தில் நாகரிகத்தோடும் வாழ்வியல் முறைகளோடும் வாழ்ந்தவர்கள். உலக வாழ்க்கையையும் பிரபஞ்சத்தையும் குறுக்கும் நெடுக்குமாக வகுத்தும் பகுத்தும் ஆராய்ந்து வாழ்வியல்களையும் வாழ்க்கை முறைகளையும் பிரபஞ்ச பலன்களையும் பிரபஞ்சத்தையும் உணர்ந்தவர்கள். அதை எப்படி கையாள வேண்டும், கையாண்டால் நமக்கு பலன் தரும், மனித வாழ்க்கைக்கு எது நல்லது எது கெட்டது என ஆய்ந்து அறிந்து வாழ்ந்த ஒரு பெரும் சமூகம். அந்த சமூகத்தின் வரலாற்றை அதன் பின் தலைமுறைகள் அதிகம் தெரிந்து கொள்ளாமலேயே பார்த்து கொண்டார்கள். பின்னர் நம்மை ஆக்கிரமிக்க வந்தவர்கள். ஆனால் இன்று அதன் வரலாறுகள் புனர்ஜனிக்கிறது. அதானது புத்துணர்வு பெறுகிறது, புத்து உயிர் பெறுகிறது. அப்படி மிக தொன்மையான புத்துயிர் பெற்ற உலகமே வியக்கும் அந்த பாரம்பரியத்தின் அடையாளம் இன்று புத்துயிர் பெற்றிருப்பதைத்தான் நாம் பார்க்க போகிறோம். வாருங்கள். nalanda palkalai kazhakam புத்துயிர் பெற்றிருக்கிறது. பாரத பிரதமர் அதை திறந்து வைத்து சிறப்புரையாற்றியிருக்கிறார். அது என்ன இந்த நளந்தா? பீகார் மாநிலத்தின் மையப்பகுதியில் நளந்தா என்ற பகுதியில் புது வருடம் 5ஆம் நூற்றாண்டில் குப்த பேரரசர் முதலாம் குமாரகுப்தன் என்பவரின் ஆட்சி காலத்தில் நிறுவப்பட்டதுதான் இந்த nalanda என்ற பல்கலைக்கழகம். உலகமே கல்வியில் இருண்ட காலத்தில், நாகரிகம் பற்றி யோசித்துக் கொண்டிருந்த காலத்தில் பாரதம் சிறந்து விளங்கியிருக்கிறது. பாரதம் சிறந்து விளங்கியிருக்கிறது கல்வியில் என்பதற்கு இந்த பல்கலைக்கழகமே சாட்சி. நாகரிகத்திலும் மனித வாழ்க்கையிலும் மேம்பட்ட உலக வாழ்க்கையிலும் மிக சிறப்பாக வாழ்ந்து சிறந்திருக்கிறது. அது தனது வாழ்க்கையை மிக அடையாளத்தோடும் நாகரிகத்தோடும் வாழ்ந்திருக்கிறது என்பதற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டுதான் இந்த nalanda palkalai kazhakam. பீகாரில் பாட்னாவிலிருந்து வடகிழக்கு 55 கிலோமீட்டர் தொலைவில் வரலாற்று புகழ்பெற்ற இந்த பல்கலைக்கழகத்தை புனரமைத்து புத்துயிர் அளித்து ஒரு வரலாற்று சான்றை தங்க ஏட்டில் பதித்திருக்கிறார் பாரத பிரதமர். நாம் இன்றெல்லாம் வெளிநாடு சென்று படிப்பதை பெருமையாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த காலத்திலேயே உலகமே இந்தியாவில் வந்து கல்வி கற்றிருக்கிறது. இந்தியா கல்வியின் உச்சமாகவும் உயர் மையமாகவும் இருந்திருக்கிறது என்பதற்கு nalanda palkalaikazhagame சாட்சி. nalanda palkalai kazhakam புகழ்பெற்றிருந்த காலத்தில் திபெத், சீனா, கிரேக்கம், பாரசீகம் போன்ற பல நாடுகளிலிருந்து மாணவர்கள் இங்கு வந்து கற்றுக்கொண்டார்கள். மாணவர்கள் மட்டுமல்ல, அறிஞர்கள் வரை இங்கு வந்து கற்றுக்கொண்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. 446 ஏக்கரில் பரந்து கிடந்த இந்த பல்கலைக்கழகத்தை நிர்வகிக்க 100 முதல் 200 கிராமங்கள் வரை தானமாக அளிக்கப்பட்டது. அதன் வருவாயில்தான் இந்த பல்கலைக்கழகம் இயங்கியிருக்கிறது. எவ்வளவு பெரிய முன்னேறிய சமூகமாக நமது சமூகம் இருந்திருக்கிறது, பாரதம் வாழ்ந்திருக்கிறது, தன்னை அடையாளப்படுத்தி இருக்கிறது என்று நினைக்கும்போது பெருமையாக இருக்கிறது. அன்று இலவசமாகவே இது படிப்பளிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் இந்த பல்கலைக்கழகம் செயல்படுவதற்கு 200 கிராமங்களின் வருவாயை அளித்திருக்கிறார்கள். அந்த வருவாயில்தான் இந்த பல்கலைக்கழகம் இயங்கியிருக்கிறது.
மகாயான பௌத்த தத்துவங்களுடன் வேதங்கள், தர்க்கசாஸ்திரம், இலக்கணம், வானவியல், மெட்டாபிசிக்ஸ், தத்துவம், மருத்துவம், சாங்கியம் போன்ற பல வகை கலைகளும் கல்விகளும் கற்பிக்கப்பட்டிருக்கின்றன. இங்கு வடமொழியான சம்ஸ்கிருதம் தான் பயிற்று மொழியாக இருந்திருக்கிறது. உலகில் முதன் முதலில் தொடங்கப்பட்ட பல்கலைக்கழகங்களில் ஒன்றான இது 10,000 மாணவர்களையும் 1500 ஆசிரியர்களையும் கொண்டு இயங்கியிருக்கிறது. தமிழ்நாடு காஞ்சிபுரத்திலிருந்து தர்மபாலர், திங்கநாகர், ஸ்திரமதி, சிலாபுத்திரர் போன்ற பல ஆசிரியர்கள் புகழ்பெற்று விளங்கியிருக்கிறார்கள் இந்த நளந்தா பல்கலைக்கழகத்தில். எவ்வளவு பெரிய உலகின் முன்னோடியான அறிவார்ந்த சமூகமாக வாழ்ந்திருக்கிறது. 12ஆம் நூற்றாண்டு வரை இந்த பல்கலைக்கழகம் கோலோச்சி இருக்கிறது. உலகத்திற்கே சிறந்து கல்வி மையமாக விளங்கியிருக்கிறது. தட்சசிலா, விக்ரமசிலா போன்ற சமகால பல்கலைக்கழகங்கள் பற்றிய விவரங்களும் குறிப்புகளும் அவற்றை பற்றிய விவரமான விளக்கங்கள் எல்லாம் சீன உலகப் பயணிகளான யுவாங் சுவாங், ஐசிங் போன்றவர்களின் பயணக் கட்டுரைகளில் விவரமாக விளக்கப்பட்டுள்ளன. இதுவே ஒரு பெரும் சாட்சி இருக்கிறது. இந்த பல்கலைக்கழகங்களை பற்றி பின் என்ன நடந்தது, இந்த பல்கலைக்கழகங்கள் என்ன ஆனது என்ற கேள்வி மிக கொடூரமும் மிக பரிதாபமானது. பேரும் புகழும் நாகரிகமான சமூகமாக வாழ்ந்த பாரதத்தில் படையெடுத்து வந்த முகலாயர்களால் அது பின்பு அழிக்கப்பட்டது என்பதுதான் உண்மை. பொது ஆண்டு 1190 தர்கோ ஆப்கான் மிலிட்டரி ஜெனரல் பக்தியார் கில்ஜியால் தீக்கிரையாக்கப்பட்டது இந்த பல்கலைக்கழகம். 3 மாதங்கள் நின்று எரிந்தன என்று சொல்லப்படுகிறது. அதானது பக்தியார் கில்ஜியும் படைகளும் இந்த பல்கலைக்கழகத்தின் கட்டிடங்களை இடித்து அங்கு இருந்த துறவிகளையும் எதிர்த்த ஆசிரியர்களை எல்லாம் கொன்று காலாகாலமாக அவர்கள் சேர்த்து வைத்த நூல்களை எல்லாம் வைத்திருந்த மிகப்பெரிய நூலகத்தையும் எரித்தார்கள். அதுதான் எரிந்து அடங்குவதற்கு 3 மாதம் ஆகியது. சுமார் 90 லட்சம் புத்தகங்கள் அதில் எரிந்து காணாமல் போயின என்பது குறிப்பிடத்தக்கது. படிக்க தெரியாவிடனும் படிப்பின் அருமை அறிந்தவர்களாக இருந்திருந்தால் அவர்கள் ஒன்று எடுத்துச் சென்றிருப்பார்கள், இல்லை அதை பயன்படுத்த முற்பட்டிருப்பார்கள். ஆனால் இவர்கள் தீக்கிரையாக்கியிருக்கிறார்கள். அதிலிருந்தே இவர்களின் நாகரிகமும் இவர்களின் அறிவும் தெரிந்து விடுகிறது. அதன் பிறகு தீக்கிரையான பல்கலைக்கழகம் எஞ்சிய நாகரிகத்தின் மிஞ்சிய எச்சமாக அதன் இடிபாடுகள் இன்றளவும் நின்று கொண்டிருந்தது. காலகாலமாக நினைவு சின்னம் எஞ்சிய மிச்சங்களுடன் நின்ற இந்த நலந்தா தற்போதைய அரசு புனரமைத்து புத்துயிர் அளித்திருக்கிறது. பாரதத்தின் கலாச்சாரத்தின் பண்பாட்டின் பாரம்பரியத்தின் உயிருள்ள அடையாளமாக அது உயிர் தெழுத்திருக்கிறார்கள் அல்லது உயிர் தெழுந்திருக்கிறது என்றே சொல்ல வேண்டும்.
அன்றளவு பெரிய களஞ்சியமாக இந்த பல்கலைக்கழகம் இன்று இல்லாவிடினும் வருங்காலங்களில் எல்லா சிறப்பும் பெற்றும் காலத்தை வென்றும் பாரத கலாச்சாரத்தின் பெருமையை உலகிற்கு உணர்த்தியபடி நிலை கொள்ளும் என்பதில் மாற்று கருத்தில்லை. தற்போது இது யுனெஸ்கோவின் கலாச்சார அடையாளமாக இந்த பகுதி உள்ளது. அது உலகளவில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஐக்கிய நாடுகள் கல்வி அறிவியல் மற்றும் பண்பாட்டு மையத்தின் அடையாளமாக இது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. 100 ஏக்கர் பரப்பில் தற்போது உருவாகியிருக்கும் நளந்தா வாஸ்து சாஸ்திரப்படியும் இயற்கை சார்ந்த பாரம்பரிய சுற்றுச்சூழல் பாதுகாப்புடனும் இயற்கைக்கும் சுற்றுச்சூழலுக்கும் எந்த பாதிப்பும் வராதபடி வடிவமைத்து கட்டி முடித்திருக்கிறார்கள். 40 வகுப்பறைகள் கொண்ட 2 பிளாக்குகள் உண்டு இந்த பல்கலைக்கழகத்தில். சுமார் 1900 மாணவர்கள் கல்வி பயில ஏதுவாக 1900 இருக்கைகள் உண்டு. 300 இருக்கைகள் கொண்ட 2 அரங்குகள் உண்டு. 550 மாணவர்கள் தங்கி படிக்கும் அளவு வசதி கொண்ட மாணவர் விடுதி உண்டு. சர்வதேச மையம் உட்பட பல்வேறு வசதிகளும் இந்த பல்கலைக்கழகத்தில் செய்யப்பட்டுள்ளன. 2000 நபர்கள் வரை தங்கக்கூடிய ஆம்பி தியேட்டர் இந்த பல்கலைக்கழகத்தில் உண்டு. ஒரு ஆசிரியர் கிளப்பும் இதில் அமைக்கப்பட்டுள்ளது. ஒரு விளையாட்டு வளாகம், நெட் ஜீரோ பசுமை வளாகமும் இங்கு சேர்க்கப்பட்டுள்ளது. சோலார் ஆலை, உள்நாட்டு குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம், கழிவுநீரை மீண்டும் பயன்படுத்தும் நீர் மறுசுழற்சி ஆலை, 100 ஏக்கரில் நீர்நிலைகள் என சுற்றுச்சூழலுக்கு உகந்த வசதிகளுடன் குடிநீர், மின்சாரம் என தேவையான அனைத்து வளாகத்திற்குள்ளேயே உற்பத்தி செய்து பயன்படுத்தும் அளவு தன்னிறைவு கொண்டதாக அமைத்திருக்கிறார்கள். 1600 ஆண்டுகளுக்கு முன் நிறுவி 800 ஆண்டுகளாக நினைவு சின்னமாக நிற்கும் நளந்தா ஐக்கிய நாடுகள் அறிவித்த பாரம்பரிய சின்னங்களில் ஒன்று என்பதும் அதன் அருகில் ஒட்டியே அதை சேர்ந்தே இன்றைய நளந்தா தனது உலக பயணத்தை துவங்கியிருக்கிறது. நளந்தா இது வெறும் பெயரல்ல, மந்திரம். கொள்ளையடிக்க வந்தவர்களும் நம்மோடு வியாபாரம் செய்த வந்தவர்களும் நமக்கு அறிவு சொல்லி தந்தார்கள் என்று சொல்பவர்கள் பாவம், தங்கள் நாட்டின் பாரம்பரியமும் தங்களின் வரலாறும் கூட அறியாத அப்ராணிகள் அல்லது தங்கள் பிழைப்புக்காக அதை மறப்பதாக அல்லது தெரியாததாக நடிக்கிறார்கள் என்றே பொருள். அறியாதவர்கள் பிழைப்புக்காக அவர்கள் பேசி செல்கிறார்கள். அதை வசதிக்காகவும் அல்லது தங்களுக்கும் ஏதாவது வாய்ப்பு கிடைக்கும் என்று சிலர் அதை நம்பி பின் செல்கிறார்கள் என்றே சொல்ல வேண்டும். நாம் நம் வரலாற்றையும் பாரம்பரியத்தையும் புரிந்து கொள்ளும் போதுதான் ஒரு உத்வேகம் வரும். எப்படி வாழ்ந்திருக்கிறார்கள், அவர்களின் வழித்தோன்றல்கள் அல்லவா நாம்? எப்படி வாழ்ந்த நம் முன்னோர்களின் வழித்தோன்றல்கள் கொஞ்சமாவது நம்மிடமும் வேண்டாமா? நாம் எப்படி வாழ வேண்டும், உலகிற்கு வழிகாட்ட வேண்டும். உலகிற்கு தலைமையும் வழிகாட்டியுமாக இருந்த நமது சமூகம் ஏன் இப்படி ஒதுங்கிவிட்டது?
என்ற ஒரு வேகம் வரும்போதுதான், என்ற ஒரு சிந்தனை வரும்போதுதான் நமக்குள் ஒரு உத்வேகம் வரும். முன்னேற வேண்டும், தலைமை பண்புடன் வாழ வேண்டும் என்ற ஒரு ஆவேசம் வரும். நாமும் உலகை வழிநடத்த தகுதியானவர்கள் என்பதை நாமே நம்மை அறிந்து கொள்ள முடியும். நலந்தா பாரதத்தின், இந்தியாவின் தொன்மை நாகரிகத்தின் அடையாளம் மட்டுமல்ல, நமது பாரம்பரியத்தின், நமது திறமையின், நமது பண்பாட்டின் அடையாளம். வரலாற்றை பறைசாற்றி என்றும் நிலைகொள்ளட்டும். நமது பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் பறைசாற்றி என்றும் நிலைகொள்ளட்டும்.